ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்புக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். ஆசீர்வதிக்கப்படும் போது எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். திரையில் காண்கிற எண்ணில் எங்களோடு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக ஜெபிக்கவும் நாங்கள் ஆயத்தமாயிருக்கிறோம். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை நம்ம எல்லாருக்கும் பரிச்சயமான ஒரு வார்த்தை. சகரியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 9வது அதிகாரம் 12வது வசனம். நம்பிக்கையுடைய சிறைகளே, அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை நான் தருவேன், இன்றைக்கே தருவேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நன்மையை தருவேன், அதை இரட்டிப்பாகவும் தருவேன், அதை இன்றைக்கே தருவேன். எப்பொழுது? அரணுக்கு திரும்பும் பொழுது. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நம்முடைய தேவன் நன்மையை தருகிறவர். வேதத்தில் வாசிக்கிறோம், உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு அவர் நன்மையை வழங்காதிரார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. வழங்காதிரார் என்றால் வழங்காமல் விட மாட்டார், கொடுக்காமல் இருக்க மாட்டார். உத்தமமாய் ஒரு குடும்பம், ஒரு மனிதன் தேவனுக்கு முன்பதாக ஜீவிப்பானானால் அவர்களுக்கு நன்மையை ஆண்டவர் வழங்காமல் இருப்பது இல்லை, அவர்களுக்கு கர்த்தர் நன்மையை கொடுக்கிறார் என்று வேத வசனம் நமக்கு சொல்லுகிறது. இங்கே இந்த தீர்க்கதரிசி சொல்லுகிறார், அரணுக்கு திரும்புங்கள். நம்பிக்கையுடைய சிறைகளே, நம்பிக்கை இருக்குமானால் இந்த தேவன் என்னை நடத்துவதுதான் நிச்சயம், இந்த தேவன் என்னை பலப்படுத்துவது நிச்சயம், இந்த கர்த்தர் என் குடும்பத்தை கட்டுவது நிச்சயம், என் தேவைகளை சந்திப்பது நிச்சயம், என் எதிர்பார்ப்புகளை எல்லாம் இந்த ஆண்டவர் நிறைவேற்றுவார் என்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருக்குமானால் அரணுக்கு போங்க, அரணுக்கு திரும்புங்க, நான் உங்களுக்கு நன்மையை செய்வேன், அதை ரெட்டிப்பானதா செய்வேன், என்றைக்கோ அல்ல இன்றைக்கே செய்வேன் என்று கர்த்தர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும், எந்த பயந்து கொண்டிருக்கிற நிலைமையில் இருந்தாலும், எந்த குறைவுகளோடு இருந்தாலும், ஆமென், இதெல்லாம் எனக்கு லாஸ் ஆயிருச்சே, இதுல நான் என்ன செய்வது என்று ஒருவேளை திகைத்து கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலையில் இருப்பீர்களானால் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, இரட்டிப்பான நன்மையை நான் உங்களுக்கு தர போதுமானவராக இருக்கிறேன். அதை இன்றைக்கே நான் தருவேன், இப்பொழுதே நான் தருவேன், நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு என்று வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உங்கள் நினைவுகள் என் நினைவுகள் அல்ல என்று சொல்லுகிற தேவன் நினைவுகளை தூரத்திலிருந்து அறிகிறேன் என்றும் ஆண்டவர் சொல்லுகிறார். அப்ப நான் என்ன நினைக்கிறேன், நான் என்ன விசுவாசிக்கிறேன், நான் என்ன நம்புறேன், நான் என்ன வாஞ்சிக்கிறேன், நான் என்ன ஆசைப்படுறேன், என் உணர்வுகளுக்கு கூட பதில் அளிக்கிற, பலன் அளிக்கிற ஒரு நல்ல தேவன் நான் ஆராதிக்கிற கர்த்தர். என் உணர்வுகளை மதிக்கிறார், என் வாஞ்சைகளை நிறைவேற்றுவதில் அவர் ஸ்தோத்திரம் தீவிரமாய் இருக்கிறார், துடிப்புள்ளவராய் இருக்கிறார். ஆகவே உங்கள் நம்பிக்கை ஆண்டவரை சார்ந்திருக்குமானால் நிச்சயம் இன்றைக்கு உங்கள் சூழ்நிலையில் இரட்டிப்பான நன்மையை கர்த்தர் தந்து உங்களை நடத்தி உங்களை சந்தோஷப்படுத்த அவர் உண்மையுள்ளவர். அவர் அப்படியே செய்வாராக. எங்கள் நல்ல தெய்வமே, இந்த வார்த்தை அப்படியே ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நிறைவேறுவதாக. 30ம் 60ம் 100மாக உம்முடைய பிள்ளைகள் பலன் கொடுக்க கர்த்தர் நீர் உதவி செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். கிருபைக்குள்ள தாழ்த்துகிறோம். பெரிய காரியங்களை செய்யும் இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.